ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர் பணமழை பொழிய தேங்காயில் இந்த மந்திரத்தை சொல்லி இந்த இடத்தில் வையுங்கள், செல்வ விருத்தி ஏற்படும், திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த தேங்காயை வைத்து என்ன மந்திரம் சொல்லணும், எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பண பற்றாக்குறை அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்குது. சரியான பண வரவு இல்லாமல் நிறைய பேர் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளுக்கு தள்ளப்படுறாங்க. அப்படி நாம் கடன் வாங்காமல் இருப்பதற்கும் நம்மளுக்கு போதுமான பண வரவிற்கும் இந்த சிறிய பரிகாரத்தை நீங்கள் செய்யும் போது பண வரவில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். 4 திசைகளிலும் பணம் வரும் அப்படின்னு சொல்கிற மாதிரி உங்களுக்கு எந்தெந்த வகையெல்லாம் பண வரவு ஏற்படுத்த முடியுமோ அந்தந்த வகையெல்லாமே இந்த பண வரவானது உங்களுக்கு ஏற்படும். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு சின்ன எளிய பரிகாரம் தான். பரிகாரம் அப்படின்னா உடனே நிறைய பணம் செலவு பண்ணி செய்யக்கூடியது எதுவுமே கிடையாது. நம்முடைய வீடுகளில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் நாம் இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இதுக்கிட்ட நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை அப்படியே தரக்கூடியது. இந்த தேங்காயை வச்சு தான் நாம் இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய போகிறோம். அப்படி இந்த தேங்காயில் அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காயை சிவனோட ஒப்பிடுவாங்க. சிவனுக்கு 3 கண்கள், அதே மாதிரி இந்த தேங்காய்க்கும் 3 கண். அதனால தான் இதை வந்து நாம் எல்லா தெய்வங்களுக்குமே நெய்வேத்தியமாக தேங்காய் பழம் அப்படிங்கிறது நம்ம வைக்கிறோம் இல்லைங்களா? இந்த தேங்காயை வச்சு நாம் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது, கை மேலே பலன் தரக்கூடியது. அதுவும் பண தேவைக்காக நாம் செய்யக்கூடிய பரிகாரம் வந்து பார்த்தீங்கன்னா கை மேலே நம்மளுக்கு உடனடியாக பலன் அளிக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் இந்த பரிகாரம் அப்படின்னு சொன்ன உடனேவே சில பொருட்கள் நம்மளுக்கு தேவை. தேங்காய், வாழை இலை, மல்லிகைப்பூ இல்லைன்னா முல்லைப்பூ, அப்படின்னு இல்லை எங்களுக்கு அந்த பூவும் கிடைக்கல அப்படின்னா தாமரை பூ. இந்த 3 பூக்களில் எந்த பூக்கள் உங்களுக்கு கிடைக்குதோ அந்த பூக்களை வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கணும். சரி, இப்போ இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன தேங்காய் இந்த மாதிரி நீங்கள் உரித்த தேங்காயாகவே இருந்து வச்சுக்கலாம். இது முழுவதும் மஞ்சளை வந்து நீங்கள் பூசிக்கணும். குங்குமம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இதை வந்து அந்த வாழை இலை மேலே வச்சிடுங்க. இந்த தேங்காயை வச்சுட்டு பூக்கள் நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இந்த 3 பூக்களும் கிடைத்தால் ரொம்ப விசேஷம். கிடைக்கலைன்னா இந்த 3 பூக்களில் மல்லி, முல்லை, செந்தாமரை இந்த பூக்களில் எது உங்களுக்கு கிடைக்குதோ அந்த பூக்களை வந்து நீங்கள் அர்ச்சனை செய்ய வேண்டும். 108 முறை நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் 108 முறை சொல்லி நீங்கள் அர்ச்சனை செய்ய வேண்டும். அப்படி 108 முறை அர்ச்சனை செய்த பிறகு இந்த தேங்காயை என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மஞ்சள் துணியில் கட்டி உங்கள் பூஜை அறையில் இல்லை நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வைக்கணும். நீங்கள் தொழில் ஸ்தாபனத்தில் இதை செய்கிறீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய கல்லாப்பேட்டியில் வச்சுக்கோங்க. சின்ன தேங்காயாக இருந்தால் கூட போதுமானது. நம்மளுக்கு ரொம்ப பெரிய தேங்காயாக வேணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. ஏன்னா இதை நம்ம மஞ்சள் துணியில் வச்சு ஒரு மூட்டையாக கட்ட போகிறோம் இல்லைங்களா, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மஞ்சள் நிற துணியை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ உங்களுக்கு டிஸ்பிளேல தெரியுது பார்த்தீங்களா, இந்த மந்திரத்தை தான் நீங்கள் 108 முறை சொல்லி அந்த பூக்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு ஒரு முறை சொல்லி காட்டுறேன். ஓம் ஸ்ரீம் க்ரீம் ஸ்ரீம் கமலே கமலாலய பிரசீத பிரசீத ஓம் ஸ்ரீம் க்ரீம் மகாலட்சுமியே நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 108 முறை இந்த பூக்களால் அர்ச்சனை செய்து அதை அப்படியே ஒரு மஞ்சள் துணியில் வச்சு ஒரு மூட்டையாக கட்டி நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துலையோ இல்லை பூஜை அறையிலையோ நீங்கள் வச்சிருங்க. நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல நீங்கள் இதை செய்கிறீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய கல்லாப்பெட்டியில் வச்சிருங்க. இப்படி வைக்கும்போது நம்ம வீட்டில் செல்வ விருத்தி ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் சிவனாக பார்க்கக்கூடிய இந்த தேங்காயை வைத்து நாம் செய்யக்கூடிய இந்த பரிகாரம் அப்படிங்கிறது உடனடியாக பலனளிக்கும். இப்போ நீங்கள் தொழில் ஸ்தாபனத்தில் செய்கிறீங்க, ஒரு கடை வச்சு வியாபாரம் செய்கிறீங்க அப்படின்னா அந்த கடையில் இருக்கக்கூடிய கல்லாப்பெட்டியில் நீங்கள் வைக்கணும். அப்படி வைக்கும்போது உங்களுக்கு அங்கே கண்ணுக்கு தெரிந்தோ தெரியாமலோ இருக்கக்கூடிய தீய சக்திகள் விரட்டி அடிக்கப்பட்டு செல்வ தடைகள் நீக்கி செல்வ விருத்தி ஏற்படும், வருமானம் 2 மடங்காகும், பொருளாதாரம் பெருகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நீங்கள் வீட்டில் வைக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துலையும் வைக்கலாம். எங்களுக்கு பணம் வைக்கிறதுக்கு வந்து அவ்வளவு பெரிய இடமெல்லாம் இல்லைங்க, நாங்களே சும்மா ஒரு பர்ஸில் வச்சு தான் எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா கூட நீங்கள் பூஜை அறையில் வச்சுருங்க. வச்சுட்டு தினமும் நீங்கள் வந்து எப்படி வழிபாடு செய்யும் போது தீபதூப ஆராதனையெல்லாம் சுவாமி படங்களுக்கு காட்டுவீங்களோ அதே மாதிரியே இந்த தேங்காய்க்கும் நீங்கள் காட்டுங்க. ரொம்ப விசேஷம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பணத்தடைகள், பணத்தோஷங்கள், செல்வ தடைகள் இதெல்லாம் நீங்கி செல்வ விருத்தி ஏற்படும், திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். பணம் வந்து உங்கள் கனவுலையும் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பண வரவு வந்து அதிகரிக்கும். நீங்கள் அப்பயே உங்களுக்கு இதை செஞ்சு இந்த தேங்காய் பரிகாரத்தை நீங்கள் செஞ்ச அடுத்த நாளே உங்களுக்கு பண வரவுல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க, இதனுடைய முழு பலனையும் நீங்கள் அனுபவிக்கலாம். எப்பவுமே எந்த ஒரு விஷயத்தையும் இதை செய்தால் நம்மளுக்கு நன்மை நடக்கும் அப்படின்னு முதல்ல நம்ம நம்பணும். அப்படி நம்பினால் மட்டுமே தான் அந்த விஷயம் வந்து நம்மளுக்கு பலிதமாகும். அதனால் நம்பிக்கையோட செய்யுங்க, கை மேலன் பலன் தருங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது, ரொம்ப எளிமையானதும் கூடங்க. தேங்காய் நம்மளுடைய வீடுகளிலேயே இருக்கக்கூடியது. ஒரு 20 ரூபாய் 30 ரூபாய்க்கு பூக்கள் வாங்கினாலே போதுமானது. இது எல்லாராலையும் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் தான். அதனால் இதை செஞ்சு பார்த்ததுக்கு அப்புறம் நீங்கள் அதனுடைய பவர், அதோட ரிஃப்ளெக்டை நீங்கள் பார்த்ததுக்கு அப்புறம் நீங்கள் அடுத்தடுத்து வந்து அதை நீங்கள் நம்ப ஆரம்பிச்சிருவீங்க. நம்மளுடைய பதிவில் போடுற எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கை மேலே பலன் தரக்கூடியது தாங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு பலன் தரும். அதே மாதிரி இந்த தேங்காயை நாம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நாம் எந்த நாளில் செய்யணும் அப்படின்னா, உங்களுக்கு ஏதாவது வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, பௌர்ணமி, அமாவாசை இந்த மாதிரி விசேஷமான நாட்களில் நீங்கள் இதை செய்யலாம். செஞ்சுட்டு இப்போ வந்துட்டு ஒரு வெள்ளிக்கிழமை செய்கிறீங்க அப்படின்னா ஒரு வாரம் அடுத்த வெள்ளிக்கிழமை வரைக்கும் நீங்கள் இதை வச்சிருக்கலாம். அதே அடுத்த வெள்ளிக்கிழமை வந்து இந்த தேங்காயை ஓடுகிற நீர்நிலைகளில் விட்டுட்டு திரும்பவும் நீங்கள் புதிதாக ஒரு தேங்காய் வாங்கி நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இவ்வாறு செய்யும்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பணத்தடைகள், வறுமைகள் நீங்கி வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும், திடீர் பண வரவு ஏற்படும். பண வரவுல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்க. நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க, கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.